Hi friends, welcome to Veena Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெங்காய சட்னி தாங்க. ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த சட்னி செய்கிறதுக்கு எல்லாத்தையுமே வணக்கி அரைச்சி தாங்க சேர்த்த போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 5-6 பல்லு பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் வேகிற அளவுக்கு வணக்கினா போதுங்க. ரொம்ப வணக்கணும் அப்படின்னா அதோட கலர் சேஞ்ச் ஆகும்போது சட்னி கொஞ்சம் இனிச்ச மாதிரி ஆகிடுங்க. அதனால தான் இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி வணக்கிக்கலாம். இதில் நான் 5 வரமிளகா எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கலருக்காக நான் காஷ்மீரி சில்லியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த சட்னியில் நான் புளி ஆட் பண்ணலைங்க. புளியும் ஆட் பண்ணல, தக்காளியும் ஆட் பண்ணலைங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புளியை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் ஆட் பண்ணி வணக்கி விட்டுருங்க. இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நான் கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் மாற்றிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். சட்னிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. நான் எண்ணெயில் கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து எடுத்துருக்கேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காய சட்னி நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதுவும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.